அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கந்தனின் கருணையினாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்றைய நாளில் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை வருகின்ற ராகு கால நேரத்தில் கந்தனின் ஆலயம் சென்று அங்கே விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் வாழ்வில் இருக்கின்ற அனைத்து தடைகளுக்கும் அனைத்து இன்னல்களுக்கும் ஓர் சிறந்த தீர்வாக அது அமையும். அங்கே நவகோள்களில் செவ்வாய் பகவானுக்கும் ஓர் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் தத்புருஷாய வித்மஹி மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரசோதயாத். கந்தனின் கருணை முழுமையாக பெற அவனை துதித்து வழிபாடு செய்யுங்கள். சிவாய நம. சுட்டரித்தல் பகுதியில் இறுதி பாடலாக 10வது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போம். தேவர்க்கோ அறியாத தேவதேவன் செலும்பொழில்கள் பயந்து காத்து அழிக்கும் மற்றை மூவர்கோனாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாது ஆளும் பாகத்து எந்தை யாவர்கோன் என்னையும் வந்த ஆண்டு கொண்டான் யாமார்க்கும் குடி அல்லோம் யாதுமஞ்சோம் மேவினோம் அவனடியார் அடியாரோடும் மென்மேலும் குடைந்தாடி ஆடுவோமே, மென்மேலும் குடைந்தாடி ஆடுவோமே. தேவர்களால் அறிய பெறாதவனும் மூவர்களுக்கும் மேலானவனும் ஆகிய இறைவன் தானே எழுந்தருளி என் சிறுமை கருதாது என்னை தடுத்தாட்கொண்டமையால் இனி நாம் யாருக்கும் குடிகளல்லோம், எதற்கும் அஞ்சோம். அவன் அடியார்க்கு அடியாரோடு சேர்ந்தோம், மென்மேலும் ஆனந்த கடலில் குடைந்தாடுவோம் என்று இறைவனது அன்பில் மூழ்கி திகைத்து பாடும் விதமாக இப்பாடல் வரிகள் அமைந்துள்ளது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.